மக்கள் வணக்கம். மீண்டும் இந்த ஆலயம் நிகழ்ச்சியின் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாழ்வதற்கு பொருள் வேண்டும் என்பதை விட வாழ்வதிலும் பொருள் வேண்டும் என்பதே உண்மை. வாழ்க்கையை பொருள் நிறைந்ததாக உடையவர்களே தமிழர்கள். இந்த உண்மையை உணர்ந்து நடந்தாலே நமது வாழ்விலும் அருள் இருக்கும். இனி இன்றைய ஆலயம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். நெல்லையில் திரும்பி பார்த்த இடமெல்லாம் திருக்கோவில்கள் என்பார்கள். தாமிரபரணி நதிக்கரையின் இரு மங்கிலும் வைணவ சிவத்தலங்கள் ஆன்மீக மனம் பரப்பி விளங்குகின்றன. பாளையங்கோட்டை என்னும் ஊரின் மைய பகுதியில் அமைந்திருக்கும் ராஜகோபால சுவாமி திருக்கோவிலையே இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம்.
தமிழகத்தின் தென்பகுதியில் உள்ள மாவட்டங்களில் தெய்வ மணம் கமழும் ஊர் திருநெல்வேலி. திருநெல்வேலியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் வரலாற்றுச் சிறப்புமிக்க ஊர் பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டை நகரின் மையப்பகுதியில் திரிபுராந்த ஈசுவரன் என்று அழைக்கப்படும் சிவன் கோவிலுக்கு அருகாமையில் இந்த வைணவ திருத்தலம் அமைந்திருக்கிறது. பாளையங்கோட்டை ராஜகோபாலசாமி என்று அழைக்கப்படும் இந்த வைணவ திருத்தலம் வைணவ அடியார்களின் சிறப்புக்குரிய தலமாக போற்றப்படுகிறது.
கிழக்கு நோக்கிய வண்ணம் பெரிய ராஜகோபுரத்துடன் திகழும் இந்த திருக்கோயில் ஏறத்தாழ ஆயிரத்தைநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். மூலவராக வேத நாராயணன் அமர்ந்த திருக்கோலத்தில் வேதவல்லி குமுதவல்லியுடன் காட்சியளிக்கிறார். உற்சவர் ராஜகோபாலசாமி ருக்குமணி சத்தியபாமாவுடன் எழுந்தருளியிருக்கிறார். மேல் பிரகாரத்தில் அழகிய மன்னர் நின்ற திருக்கோலத்தில் பூதேவி ஸ்ரீதேவியுடன் காட்சியளிக்கிறார். முன்னொரு காலத்தில் திருமங்கை நகர் என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் இக்கோயிலின் காரணமாக துவிஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது.
ராஜகோபால சுவாமி திருக்கோயிலின் அழகும் அமைப்பும் பழங்கால மன்னர்களின் கலைப்பணிக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது என்றால் மிகையில்லை. வைணவ தலமான இத்தலத்திற்கு சைவ அடியார்கள் வந்து பெருமாளை சேவித்து செல்கிறார்கள் என்பதே இந்த திருக்கோவிலின் பெருமைக்கு சான்று.
ஈரடுக்கு அஷ்டாங்க விமானத்துடன் கூடிய இத்திருத்தலத்தில் அபயஹஸ்தத்துடன் மூலவர் வேதநாராயணன் விளங்குகிறார். வர்ணகலா மூலவர் என்பதால் இவ்வூர் திருக்கோயிலில் மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவு உள்ள இத்திருக்கோயிலை மானவல்லப பாண்டியன் கட்டியிருப்பதாக தலவரலாறு கூறுகிறது. பிருகு மற்றும் மார்க்கண்டேய ரிஷிகளுக்கு தனி சன்னதிகள் உள்ள இத்திருக்கோயிலில் ஆண்டாள் சன்னதி மற்றும் நம்மாழ்வார் சன்னதி இல்லை. ராஜகோபாலசாமியாகிய இத்திருக்கோயில் உற்சவ மூர்த்தியை அர்ஜுனன் பூஜித்ததாகவும் மகாபாரத போருக்குப் பின் உற்சவரை பாண்டிய மன்னன் இங்கு கொண்டு வந்து நிறுவியதாக தலவரலாறு கூறுகிறது.
கோயிலின் மகா மண்டபத்தில் இராமாயண கதை மூலிகை ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளது. ஐம்பது அடி உயரமான கொடிமரம் மற்றும் ஐந்தடுக்கு ராஜகோபுரம் இக்கோவிலுக்கு கம்பீரத்தை கொடுத்து நிற்கிறது. ராஜகோபுரத்தில் விஷ்ணு சிவன் குறித்த புராணக் கதைகளை விளக்கும் சிற்பங்கள் மிக அழகுடன் விளங்குகின்றன. பாளையங்கோட்டை ராஜகோபாலசாமி திருக்கோயிலில் மடப்பள்ளிக்கு கோபுரம் விளங்குகிறது. வேறெந்த கோயிலிலும் இப்படியொரு அமைப்பை காண முடியாது. வைகாசி, புரட்டாசி கருட சேவை உட்பட பங்குனி மாத பிரம்மோற்சவமும் இத்திருக்கோயிலின் முக்கியமான திருவிழாக்களாகும். பன்னிரண்டு ஆழ்வார்களால் பாசுரம் பாடப்பெற்ற, அதாவது மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திருக்கோயில்களே திவ்ய தேசங்கள் என வைணவத்தில் வழங்குகிறார்கள். ஆழ்வார்களால் பாடப்பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுக்கு மேலும் தமிழகத்தில் வரலாற்று சிறப்புமிக்க வைணவக் கோயில்கள் இருக்கின்றன. அப்படி ஒரு அற்புத திருக்கோயிலே இந்த பாளையங்கோட்டை ராஜகோபாலசாமி ஆலயம். இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கும் ராஜகோபாலனை சேவித்தால் இன்பமே எந்நாளும் துன்பமில்லை என்று அடியவர்கள் அறுதியிட்டு கூறுகிறார்கள்.
இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருப்புகழ். முருகப்பெருமானுக்குரிய பாடல்களில் திருப்புகழுக்கே முதலிடம். சந்தங்களில் பொதிந்த மெய்ஞானமாகவே திருப்புகழ் கருதப்படுகிறது. இனி இன்றைய பகுதியில் என்ன பாடல், என்ன விளக்கம் என்று பார்ப்போமா?
எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. அருணகிரிநாதருடைய வாக்குகள் அருந்தமிழ் வாக்குகள்.
பல அற்புதமான நல்ல நல்ல தமிழ் வார்த்தைகளையும் அதனுடைய உட்பொருளையும் நமக்கு சொல்லக்கூடியவை. இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடலில் முருகப்பெருமானிடம் அருணகிரிநாத சுவாமிகள் ஒரு மாபெரும் வேண்டுகோளை வைக்கின்றார். அதாவது அவருக்கு அதனால் எந்த விதமான லாபமும் இல்லை, ஆனால் நாம் இறைவனிடம் என்ன வேண்ட வேண்டும் என்பதை அருணகிரிநாதர் நமக்காக அங்கே பாடம் நடத்துகின்றார். பாடலை பார்த்துவிட்டு விளக்கத்தை பார்ப்போம். நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிருத்தம் அதை நாடும், நாளும் மிகுத்த கசிவாகி ஞான நிருத்தம் அதை நாடும், ஏழை தனக்கும் அனுபூதி, ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே, ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்க அருள்வாயே, பூளையருக்கு மதிநாகம் பூணர்களித்த சிறியோனே, பூளையருக்கு மதிநாக பூணரளித்த சிறியோனே, வேளை தனக்கு உச்சிதமாக, வேளை தனக்கு உச்சிதமாக வேடம் கழைத்த பெருமாளே, வேளை தனக்கு உச்சிதமாக வேடம் கழைத்த பெருமாளே. விநாயகப் பெருமானை அங்கே முருகப்பெருமான் அழைத்ததாக அருணகிரிநாதர் பாடலை அங்கே நிறைவு செய்கின்றார். வள்ளி கல்யாணம் இருக்கின்றதல்லவா, அந்த வள்ளி கல்யாணத்தை நடத்தி கொள்வதற்காக அந்த வேளையில் உச்சிதமாக ஒரு வார்த்தை போட்டிருக்கிறார் பாருங்கள். அந்த நேரத்தில் பொருத்தமாக வேழம் அழைத்த பெருமாளே, விநாயகரை அழைத்த முருகப்பெருமானே. ஏன்னா விநாயகர் உதவியினால தானே வள்ளி கல்யாணமே நடந்ததாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அப்ப விநாயகர் எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி முதல்ல அவர் தான் நிற்பார். இந்த விநாயகரே எடுத்துக்கோங்களேன். இப்ப நமக்கு மாங்காட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் வடிவம் விக்கிரகம் இது. இதுல ஒரு விசேஷம் என்ன என்றால், இந்த விநாயகரின் கைகளில் மட்டுமே நாம் நெற்கதிரை பார்க்க முடியும், கதிரேந்திய விநாயகர். அப்படிப்பட்ட அற்புதமான அந்த விநாயகரை வைத்துத்தான் எல்லா நிகழ்ச்சிகளையும் துவக்குகிறோம். அங்கே வள்ளி கல்யாணத்திலும் அதுதான் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் வள்ளி கல்யாணத்தில் இதை ஏன் சொல்ல வேண்டும் என்பது, வேற எதுவுமல்ல, ஓதுக்குறம் மான்வனத்தில் மேவி அவள் கால் பிடித்து உள்வோம் என்னும் உபதேச வித்தோடு அணைபோனேன்னு இன்னொரு திருப்புகழில் அருணகிரிநாதரே சொல்லியிருக்கின்றார். விநாயகரை நாம் இங்க ஆரம்பிச்சு அங்க கொண்டு வந்து திருவடிகள்ல முடிச்சா அழகாக ஓம் என்று சொல்லக்கூடிய அந்த பிரணவாகார வடிவமாக இருக்கும். அதனாலதான் வேடம் அழைத்த பெருமாளே என்றார். அப்பா, அங்கே விநாயகப் பெருமானை அழைத்து வள்ளி கல்யாணம் நடத்திய முருகப்பெருமானே, அதாவது பூளப்பூன்னு ஒரு பூ மார்கழி மாசத்துல எல்லாம் வீட்டு வாயிலில் வைப்போம். கம்பராமாயணத்துல ராவணன் முதல் நாள் போர்க்களத்தில் தோற்று போன பொழுது அங்கும் இதே பூளை பூவை கம்பர் சொல்லுகின்றார். மெல்லிய காற்றடித்தாலே போதும், அது சிதறி போய்விடும். அப்படிப்பட்டதுதானடா என்னுடைய வாழ்க்கையும். எருக்கு யாருமே மதிக்க மாட்டோம், அதை சூடியவர், அந்த பூளை பூவை சூடியவர் உன் தகப்பனார். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல நிலவு அது தேயும் வளரும் தேயும் வளரும் ரெண்டு கட்டான நமக்கே தெரிந்தது. அப்படிப்பட்ட பெருநிலவை அணிந்தவர், நாகத்தை அணிந்தவர். நாகம் என்றால் அந்த இடத்தில் பாம்பு என்பது பொருள். இப்படி எல்லோருக்கும் யாருக்கும் உதவாதவைகளை ஏற்றுக்கொண்டு அருள் செய்யக்கூடியவன் உன் தந்தை. அப்படிப்பட்டவருடைய மகனான குழந்தையான நீ எனக்கு அருள் செய்ய வேண்டாமா என்கின்றார். என்ன அருள் கேட்கின்றார் பாருங்கள். தமிழில் ஏழை என்றால் நாம் ஏதோ சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், பாவம் ஏழை ஐயா அவர்னு. ஏழை என்றால் இது இல்லாதவர் என்பது பொருள் அல்ல. காசு பணம் என்றால் அடுத்தவர்களிடம் கடன் வாங்கி கொள்ளலாம், திருப்பி கொடுக்குறோமோ இல்லையோ வேற கதை, தெரிகிறதா? ஆனால் இது இல்லை என்றால் கடன் வாங்கி கொள்ள முடியாது. எங்கேயாவது இது அறிவு விற்கும் கடை எங்கேயாவது இருக்கா? மூளை இருக்கா விற்கிற கடை? தமிழில் ஏழை என்றால் இது இல்லாதவன் என்பது பொருள். கம்பராமாயணத்தில் கம்பர் இதே பொருளெல்லாம் கையாளுகின்றார். அப்பா முருகப்பெருமானே, உன் திருவடிகளில் வந்து பக்தியோடு தினந்தோறும் நாளும் மிகுத்த கசிவாகி இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நமது உள்ளம் உருக வேண்டும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின் ஞானசம்பந்தர் சொன்னார் அல்லவா? அது பட்டினத்தார் சொன்னாரே, ஒழியா பிறவி எடுத்து ஏங்கி ஏங்கி உழன்ற நெஞ்சே அழியா பதவிக்கு ஔஷதம் கேட்டி மழுமான் கரத்தனை மால் விடையானை விழியால் புனல் சிந்தி விம்மி விம்மி அழு நன்மை வேண்டும் என்றே. அவனிடம் போய் அழ வேண்டும், யாரிடமோ போய் அழுது பலன் உண்டா? பட்டினத்தார் வாக்கு. மாணிக்க வாசகர் சொல்லுகின்றார், ரெவரண்ட் ஜி யு போப் என்ற ஒரு தமிழறிஞர் இருந்தார். அவரையும் ஆட்டி படைத்தது இந்த மாணிக்க வாசகருடைய திருவாசகம். அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்தில் மாணிக்க வாசக சுவாமிகள் சொல்கின்றார், யானும் பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. அவனிடம் சென்று காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க வேண்டாமா?
அதனால தான் அப்பா அப்படி கசிந்து உருக வேண்டும், கண்களில் கண்ணீர் மல்க அப்பா உன்னை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, என்ன ஆசைப்படுகின்றாய்? ஞான நிறுத்தம் அதை நாடும். எல்லா இடங்களிலும் ஞான நடனம் ஆடிக்கொண்டிருப்பவன் நீ என் உள்ளத்திலும் எழுந்து அருளி அப்படிப்பட்ட ஞான நடனத்தை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அதை நான் அறிந்து உணர்ந்து அனுபவிக்க வேண்டாமா? நான் ஏழை அப்பா, எனக்கு இது இல்லை, எனக்கு அவ்வளவு பத்தாது இது. ஏழை தனக்கும் அனுபூதி, அதாவது தெய்வீக நிலை என்பது அனுபவத்தில் வர வேண்டும். வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய்ச்சொல்லில் வீரரடி என்று பேசி மர பீரோவில் உள்ள நூல்களை இந்த மாம்ச பீரோவில் ஏற்றி வைத்து பலனில்லை அல்லவா? அதன் காரணமாகத்தான் எனக்கு தெய்வீக நிலை அனுபவப்பட வேண்டும், நான் அதில் அனுபவத்தில் வர வேண்டும். அப்படிப்பட்ட ராசி தழைக்க, என்ன வார்த்தை, அந்த பையன் ராசிக்கார பையன்பா பேசும்போதே சொல்கின்றோமே. அப்ப இந்த இடத்தில் ராசி என்றால் அந்த நல்லவைகள் பொருத்தம் என்பது பொருள், போக பொருத்தம். அப்படி உன்னை நினைந்து வழிபாடு செய்து உன் அனுபவத்தை நான் அடைய வேண்டும், தெய்வீக நிலையை அனுபவத்தை அடைய வேண்டும். அப்பா நான் ஏழைதான், எனக்கு இது பத்தாது, ஞான நூல்களிலோ ஞான அனுபவத்திலோ எனக்கு அனுபவம் கிடையாது. அப்படிப்பட்ட எனக்கு உன்னுடைய அந்த அருளை செய், எனக்கு அருள் புரி என்று அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். இது ஒன்றை வேண்டினாலே போரும், மீதி எல்லாம் தானே வந்து விடாதா? அருணகிரிநாதர் வேண்டியதைப் போலவே நாமும் வேண்டுவோம். நமக்கு உதவாததெல்லாம் ஏற்றுக்கொண்டவர் சிவபெருமான். அவருடைய மகனான நீ எதற்கும் உதவாத என்னையும் ஏற்றுக்கொண்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நான் உன்னை வழிபாடு செய்ய வேண்டும், தெய்வீக நிலையை நான் அனுபவத்தில் அடைய வேண்டும், அதற்கு எனக்கு அருள் செய் என்று அருணகிரிநாதர் அங்கே வேண்டுகின்றார். நாமும் வேண்டுவோம். அந்த நாயகன் அருளுவான். நலங்கள் எல்லாம் நம் இல்லங்கள் தேடி வந்து சேரும்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற திருத்தல காட்சிகள், திருப்புகழ் அனைத்தும் உங்கள் அறிவுக்கு ஏற்ற வகையில் அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.